அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Ambattur Surapet SIS captain city, Cape Town சிட்டியில் நாம் இருக்கின்றோம். இந்த இடம் CMDA approved layout, RERA approval, 24 அடி ரோடு, 30 அடி ரோடு, பெரிய கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட். இதில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். இந்த லேஅவுட்டில் சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு கொண்ட லேஅவுட்டில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். இந்த பில்டிங் ரெடி டு ஆக்குபை. அருகில் உள்ள பில்டிங் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கு புழல் லேக் வியூ வில்லாஸ் மற்றும் அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, stilt car parking, ground floor முழுவதும் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் Car Parking. சுற்றி 5 அடி 5 ஃபீட் பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. இது Car Parking. Ground floor முழுவதும் car parking. 3 floors 6 flats உள்ளது. மொத்தம் 6 வீடுகளில் 3 வீடுகள் விற்பனை ஆகிவிட்டது. மூன்றே மூன்று வீடுகள் மட்டுமே உள்ளன. 833 மற்றும் 841 square feet, 2 BHK, lift car parking, lift car parking, flat all inclusive 50 lakhs. 833 மற்றும் 841 இரண்டும் வித் ரிஜிஸ்ட்ரேஷன் உட்பட 50 lakhs, price negotiable. வாங்க, மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கின்றோம். இந்த flat 2 bedroom hall kitchen, 841 square feet.
Hall, balcony. வாடிக்கையாளர்களே, இந்த பில்டிங்க்கும் அந்த பில்டிங்க்கும் அதிகமான இடைவெளிகள். ஹால் பெரிய hall. First bedroom, cupboard work செய்து தரப்படும். வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த flat lake view flat, Puzhal lake view flat. Kitchen cupboard work செய்து தரப்படும். Second bedroom, attach bathroom, common bathroom. 841 square feet, 2 bedroom, hall, kitchen, north facing. மொத்தம் ஸ்டில்ட் Car Parking. 3 floor 6 வீடுகள், 3 ஃப்ளோர் 6 வீடுகள். மொத்தம் 6 வீட்டில் 3 வீடுகள் விற்பனை ஆகிவிட்டது. மூன்றே மூன்று ஃப்ளாட்ஸ்கள் மட்டுமே உள்ளன. இது 833 square feet. Kitchen, balcony, common bathroom.
இரண்டு பெட்ரூமிலும் ஸ்டோர் ரூமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். நேரில் வரும்போது பார்த்து கொள்ளலாம். 2 bedroom hall kitchen with registration 50 lakhs, around 50 lakhs, price negotiable. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.